Hi friends, lemon rice செஞ்சுக்கலாம். ரைஸ் வடித்து எடுத்து வச்சாச்சு, லெமன் வந்து பிழிஞ்சு வச்சாச்சு, எல்லாம் தாளிக்கு எடுத்து வச்சாச்சு. ஃப்ரெண்ட்ஸ் வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது வந்து ஒவ்வொரு நாளும் நவராத்திரிக்கு பிரசாதமாக ஒரு ஒரு ஐட்டம் செய்யலாம். மூணு டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, கொஞ்சமாக வெந்தயம், வரமிளகா, வேர்க்கடலை, பச்சை மிளகா, கருவேப்பிலை, பெருங்காயம், சால்ட்டு கொஞ்சம், லெமனை விட்டுட்டு ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடணும். பண்ணிவிட்டு ரைஸை வந்து சேர்த்துடலாம். ரைஸ்லேயும் வந்து சால்ட்டு சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக ரெடி வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சம் சால்ட்டு சேர்த்துக்கலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து ஒரு சுண்டல் பொடி வந்து செஞ்சுட்டு சுண்டல் தாளிக்கலாம். எல்லா வித சுண்டலுக்கும் அந்த பொடியை சேர்த்துக்கலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு lemon rice. Hi friends, நவராத்திரிக்கு சுண்டல் செய்வோம்ல, அதுக்கு வந்து ஒரு பொடி தான் செய்ய போகிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். உளுத்தம் பருப்பு, கடலைப்பருப்பு ஒரு மூணு மூணு ஸ்பூனு, அதுக்கப்புறம் தனியாக வந்து ரெண்டு ஸ்பூனு, வரமிளகா, அதுக்கப்புறம் வந்து நாலு மிளகு, ஒரு ஸ்பூன் வந்து எள். இதை வந்து வறுத்து பொடிச்சு எடுத்துக்கிட்டால் எல்லா வித சுண்டலுக்கும் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா வறுத்தாச்சு. எள் வந்து வெடிக்குது பாருங்கள். இப்போ வந்து இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம பொடிச்சு எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், லெமன் ரைஸோட இது வந்து பொடி போட்ட கடலை செஞ்சுருக்கேன். அதாவது இந்த பொடி வந்து நான் வந்து லிங்க் கொடுக்குறேன், வேணா நீங்கள் போய் பார்க்கலாம். கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் வந்து வரமிளகா, அப்புறம் தனியாக, நாலு மிளகு, அதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக எள். அதாவது ரெண்டு ஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு எடுத்திங்கன்னா ஒரு ஆஃப் ஸ்பூன் வந்து எள் எடுத்தால் போதும். கடலைப்பருப்பு ரெண்டு ஸ்பூன், அதுக்கப்புறம் வந்து உளுத்தம்பருப்பு ரெண்டு ஸ்பூன், அதுக்கப்புறம் வரமிளகா, தனியாக ஒரு நாலு மிளகு, அதுக்கப்புறம் வந்து ஒரு ஆஃப் ஸ்பூன் எள். இந்த இந்த பொடி அரைச்சி நீங்கள் வந்து கடலை, அதாவது நம்ம சுண்டல் செய்யும்போது நம்ம யூஸ் பண்ணோம்னா சூப்பராக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.